செடிமா வாங்கியிருக்கா?
கனகாம்பரம்.
ம்.
இது வந்து புல்லார்ந்த மல்லை.
ம்.
இது வந்து ஜாதி மல்லி.
ம்.
இது வந்து ஆம்பூர் மல்லி.
சரி.
மூணு கொடி வகை.
ம்.
கனகாம்பரம்.
எல்லாமே பூவு.
ஆமாம், பூ வகை தான்.
ம்.
கனகாம்பரம் செடியா?
ம்.
நான் எங்கே வாங்குனீங்க?
கார்டன் சக்திவேல் கார்டனில் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். ம், மாதிரி ஆடு.
இந்த செடி என்னதுமா?
அதுதான் ஆம்பூர் மல்லி. அரும்பு.
ஆம்பூர் மல்லி அரும்பா?
ம். ம்.
போதாது மண்.
கல் வச்சேன்னா நான் எடுத்து எடுத்து அடிக்கிடுவேன். ஏன் அப்படி திருப்பி இருக்கு அந்த சல்லுன்னு? அந்த
ஐயா.
நான் தண்ணி பொறுமையாக தான் திறந்து விட்டுருக்கேன். ம், போதும். அம்மா, இந்த செடி கொஞ்சம் அடிமா, காஞ்சி போச்சு.
இல்லை, அது மேலே உதிரியாக கொட்டணும்.
ம்.
எங்கேயும் மடக்கில்ல.
இல்லை, தண்ணி பாப்பா கொஞ்சம் தான் தண்ணி.
இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் செடி.
எல்லா செடிக்கும் இலையில வச்சேன்னா
கொத்தவரங்காய்.
அடிக்கிற அடிக்கிற இல்லை, மருந்து போட்டிருக்கோங்களா, அது 2 நாளைக்கு இருக்கட்டும்.
ரொம்ப ஒட்டி ஒட்டி வச்சேன்னா இது போகிறதுக்கு வழி வேணும்.
வா வா.
இது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி.
ஆ? ஓ, எல்லாம் செடி பிரச்சனை. இதெல்லாம் பெருக்கி விட்டுருக்கா?
ஆ.
நெக்ஸ்ட் செடி. அம்மா, இது நல்லா ஆரஞ்சு கலரில் பூக்குமே, அந்த
இதான் சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், ரெட்டு டெல்லி கனகாம்பரம்.
கனகாம்பரமா? ரெட்டா? எவ்வளோ அது?
இது 3 செடி 50 ரூபா.
3 செடி 50 ரூபாவா?
ஆ.
3 செடி 50 ரூபா.
ம்.
அந்த சரி சரி சரி, பாப்போம்.
என்னப்பா? ம்.
வாங்க, இப்போ இந்த செடியை நம்ம நடலாம்.
கவர் கீச்சிக்கிட்டியாடா?
ம்.
ஆ, போதுமா?
ம்.
போ போ, மண்ணு பொல பொலன்னு ஆகிடும்.
ம், சரி.
அடியில் கீச்சா இல்லையா?
அடியில் கேட்கல.
ஏய், அடியில் ரவை கீச்சிருப்பா. நீ அறக்க கூட தேவையில்ல.
ம்,
கோடு போட்டோன்னா அது வெளியில் வந்துடும்.
எந்த பக்கம் இருக்கிற, எந்த பக்கம் இருக்கிறாங்க பாப்பா?
கத்தி திருப்பி
வேறு ஆற்றுக்கு போகுது.
இதை நல்லா புடி, இப்படி இப்படி.
எப்போ நீ இப்போ வயிறு அதை வயிறு.
போதுமா?
ஆ, ஓகே.
அடியில் கேப் விட்டு அப்படியே வச்சிடுவாமா?
ஆமாம் ஆமாம். அதில் எஸ்எம் மடிச்சு விடு அந்த கவரை, ஒயிட் கவரில்.
ம், போதுமா?
ஆ ஆ. இப்போ அப்படி சுற்றி மண்ணானே.
கவரோட இருக்கலாமா?
ஆ. செடி நடுவில் பிடிச்சிக்கிட்டு வேறு.
ம்,
ம்.
கொஞ்சம் மண் வாரி போடவா?
ம், அதெல்லாம் போட்டுக்கோங்க. சரி, போட முடியாது, போடு.
இந்த மண்ணா?
ம்.
கொட்டி விடாது மண்ணை.
போதுமாம்மா? இல்லை ஒன்றும் கொட்டுவாமா?
ம், போதும் போதும் போதும்.
அவ்வளோதான். தண்ணி விடுவோம் இப்போ நம்ம.
திறக்கட்டா?
ஆமாம், ஓப்பன் பண்ணு. நம்ம செடிக்கு தண்ணி விடலாம்.
என்ன செடி ஒரு கிராஸாக இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, செடி வளைஞ்சிருக்கு.
அப்புறமா எழுதிடலாம்.
ஆ சரி.
என் செடி தான் நிறையா பூ பூக்கும். ஓகே, பாய்.
இருக்கா?
ம். அது
எனக்கு தெரியல எப்படி பாருங்க.
இது என்ன செடி இது?
பாரா.
இந்த அரும்பு, இந்த அரும்பு.
ஜாதி மல்லி.
ஜாதி மல்லி.
ஜாதி மல்லி எனக்கு ரொம்ப பிடிச்ச பூ.
ஆ.
இது எப்பமா பூக்கும்? அது வரைக்கும் வெயிட் பண்ணுமா?
இது பூத்துனுக்குது தெரில. ஆனால் சீசன் தான். இது மாதிரி மழை நாளில் தான் பூக்கும்.
ஆ. ஜாதி மல்லி செடி. சரி வா. ம்.
ஓகே, எல்லாருக்கும் பாய்.
ஆ, பாய்.
ஆ, பாய்.
படம் வீடியோ எடுத்துட்டாதியா?
முடிஞ்சு.
ஆமாம்.
இறங்குங்க, வந்துடுவா.
ஆ.
ம்.